Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். சண்முகத்துக்கிட்ட வந்து எஸ்கே நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேங்கிற மாதிரி முத்துப்பாண்டி வந்து பேசுகிறாங்க. நீ இங்கே வா, நல்லா சாப்பிடு, எசக்கிட்ட மணிக்கணக்கில் பேசு, நான் உன்னை எதுவும் சொல்ல மாட்டேன். நீ எசக்கியை உன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகக்கூடாது. என்ன சொல்கிறீங்க? ஏன் பர்மிஷன் இல்லாமையே எசக்கியை நீங்கள் இங்கே கூட்டிகிட்டு வந்தது தப்பு தான். ஆனால் நான் இதை பற்றி பேசலை, உங்கள் பக்கம் நியாயம் இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டேன். அதுவும் ஏதோ விசேஷத்துக்கு கூட்டிகிட்டு வந்த மாதிரி மேலந்தாளத்தோடு வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க. அப்போனா நீங்கள் என்னை அசிங்கப்படுத்துகிற மாதிரி தான் இருந்திருக்கு. சரி, உங்களோட சூழ்நிலையை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்குன்னு நான் வந்து கூப்பிட்றேன், ஏன் அனுப்ப முடியாதுங்கிற? கண்டிப்பாக முடியாதுப்பா. நீ கூப்பிட்டேன்னா நான் அனுப்பிச்சிருவேனா? அங்கே என்ன நடந்துச்சு தெரியுமா? அதான் நான் தான் சொல்கிறேன்ல, பழசெல்லாம் வந்து விட்டுரு. நான் எசக்கியோட சேர்ந்து வாழணும் தான் நான் ஆசைப்பட்றேன். நான் அதுக்கு தடையாகவே இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சண்முகம் பேசுகிறாங்க. அப்புறம் ஏன்பா நீ வந்து அனுப்பிச்சி வைக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நீ இந்த வீட்டில் வந்து இருந்துக்க, இந்த வீட்டில் நான் இருந்தால் எல்லாரும் என்னை பற்றி என்ன சொல்லுவாங்கங்கிற மாதிரி ரெண்டு பேரும் ஆவேசமாக பேசுகிறாங்க. உன்கிட்ட எனக்கு என்ன பேச்சு எசக்கி, முடிவாக நீ என்ன சொல்கிற அப்படின்னு சொன்னோன்னே வந்து எசக்கி மாட்டுக்கும் அமைதியாக நிற்கிறாங்க அந்த இடத்துல. என்னடா அது அண்ணன் பக்கம் சொல்கிறதா இப்போ முத்துப்பாண்டி பக்கம் சொல்கிறதா ஒன்றும் புரியலையே. போன வாட்டி முத்துப்பாண்டி வந்து தப்பானவராக ஒருத்தராக இருந்தாப்புல, இருப்பினும் நான் அத்தைக்காக ஒரு முடிவெடுத்தேன். ஆனால் இந்த பக்கம் ரெண்டு பேர் பேச்சும் எனக்கு ரொம்ப முக்கியம். யார் பக்கம் நான் முடிவெடுக்கிறது எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எசக்கி மட்டும் யோசிச்சுட்டு இருக்காங்க. பரணி வந்து பேசலான்னு வராங்க அந்த இடத்துல. ஏன்பா ரெண்டு பேருமே வந்து எசக்கிக்கு ரொம்ப முக்கியம், எப்படி இது மாதிரிலாம் நடக்கும்னு எதிர்பார்க்குற சண்முகம் ஓன் பேச்சை நிச்சயம் வந்து தட்ட மாட்டா எசக்கின்னு தெரியும். ஆனால் அவள் வாழ்க்கையை அவள் தானே வந்து முடிவெடுக்கணும். நீ வந்து எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னா இது சரிப்பட்டு வராது. நீ ஆரம்பத்திலேயே வந்து எசக்கிக்கு என்ன முடிவுன்னு சொல்லியிருந்தானா கரெக்டாக இருந்திருக்கும்னு பரணி வந்து கேட்குறாங்க. ஆமாண்ணே, என் விஷயம் வேற, ஆனால் முத்துப்பாண்டி விஷயங்கிறது வேறங்கிற மாதிரி ரத்னாவும் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க முத்துப்பாண்டிக்கு. நல்லா எடுத்து சொல்லுங்க அப்படின்னு அந்த இடத்துல வந்து முடிவாக என்ன சொல்ல போகிற, எல்லாரும் என்ன பேச போகிறீங்க? சண்முகம் பேச்சு தான் வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து கேட்பீங்களா? நான் அப்போனா திருந்தலைன்னு நீங்கள் இன்னமும் நம்புறீங்களா? பழைய முத்துப்பாண்டி தான் உங்களுக்கு கண்ணுக்கு இன்னும் தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போனா இத்தனை நாளாக நான் வேஷம் போடுறேன்னு சொல்கிறீங்களா? என் தங்கச்சியும் என்னையும் நீ கஷ்டப்பட வைக்காத. நான் உன்னை தடுக்கவே இல்லையே. என் தங்கச்சி நீ சேர்ந்து வாழ்ந்தா அதை விட சந்தோஷம் வேற எதுவுமே இல்லை எனக்கு. ஆனால் அதே சந்தர்ப்பத்தில் நான் வந்து உன் வீட்டுக்கு என் தங்கச்சியை வந்து அனுப்பிச்சி வைக்க மாட்டேன். என்ன மாமா சண்முகம் இப்படி சொல்லிகிட்டு இருக்கான், எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, நீ உன்னை எவ்வளோ வேணாலும் என்னை திட்டிக்க முத்துப்பாண்டி, உனக்கு இல்லாத உரிமையா? ஆனால் அதுக்குன்னு நான் வந்து என்னோடய முடிவை வந்து மாற்றிக்க மாட்டேன். பரணி வந்து கடுப்பாயிட்டாங்க. மாமா இவன் செய்கிறதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமாகவே இல்லை. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல நம்ம சண்முகம்? ரத்னாவை பேசி பேசி வந்து இந்த பக்கம் கூட்டிகிட்டு வந்துட்டான். இப்போ எசக்கியும் வந்து அந்த வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போக மாட்டேன்ட்டானா என்ன அர்த்தம்? பரணி என்னை பற்றியெல்லாம் நீ பேச வேணாம். ஏய் உள்ளது தானே சொல்ல முடியும். நீயே இப்படி சொன்னனா ஊருக்குள்ளெல்லாம் யார் யாரெல்லாம் எப்படி எப்படிலாம் சொல்லுவாங்க. அண்ணா தயவு செஞ்சு வந்து அவங்க அண்ணன் வாழ்க்கைக்காக அவ பேசிகிட்டு இருக்கா. முத்துப்பாண்டி நல்லவர் தானே. அந்த வீட்டுக்கெலாம் என் பொண்ணை வந்து நல்லபடியாக வந்து கொடுத்துப்புட்டு அதுக்கப்புறம் யார் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது தான் அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சண்முகம், எசக்கி முடிவா நீ என்ன சொல்கிற? முடிவாவா? என்னால் எந்த முடிவும் எடுக்க முடியலையே பரணி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இருக்காங்க. உடனே சண்முகம் வந்து பேசுகிறாங்க, நீ ஏதாவது ஒரு முடிவு எடுத்து தான் ஆகணும். அண்ணன் வேணும்னா என் பின்னாடி நில்லு, அண்ணன் வேணான்னா நீ மாட்டுக்கும் முத்துப்பாண்டி பக்கத்தில் வந்து நில்லு. ஆனால் இந்த அண்ணன் வந்து எதை நினச்சும் கவலைப்பட மாட்டேன். ரெண்டு முடிவும் நான் ஏற்றுப்பேன். என்ன என் தங்கச்சி என் பக்கத்தில் நின்னா அவளுக்கு எந்த பிரச்சனையும் வராது, நான் பத்திரமா பார்த்துப்பேன்னு சொல்கிறேன். ஆனால் அங்கே போயிட்டா நான் வருத்தப்படுவேன். அதுக்குன்னு முத்துப்பாண்டி வந்து தப்பான நபரோ அப்படி இப்படியெல்லாம் நான் சொல்லவே இல்லை. அவன் உன்னை நல்லாவே பார்த்துப்பான். என்ன சொல்கிறீங்க? இன்னமும் வந்து பேசிக்கிட்டு இருக்க எசக்கி, அப்போனா நீ கூட என்னை நம்ப மாட்டேன்னு தானே அர்த்தம். இவ்வளோ நேரம் முடிவாக சொல்லு, ஏதாவது ஒன்று சொல்லு. நான் எங்கள் அண்ணன் பேச்சை வந்து மீற மாட்டேன். நீங்கள் வந்து ரொம்ப நல்லவர் தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. அப்போனா நீ என்ன நம்பலை. இத்தனை நாள் வந்து நீ கூட என்னை நம்பாமல் தான் இருந்திருக்கல்ல. சரி போதும், என் மனசு வந்து ரொம்ப நிறைஞ்சிருச்சு. எப்படி இருந்தாலும் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து என்னை புரிஞ்சிக்க மாட்டாங்கன்னு நினச்சேன். சண்முகம் வந்து கோவமாக இருப்பாருன்னு நல்லா தெரியும். ஆனால் நீ வந்து நான் கூப்பிட்டா உடனே வந்துடுவேன்னு நினச்சேன். நீயும் என்னை ஏமாத்திட்டல்ல. போதும், நீ இந்த வீட்டிலே இருந்துக்க, இனிமேட்டு நான் வரவே இல்லை. சரி போதுமா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு வேக வேகமாக போகிறாங்க. மாப்பிள்ளை மாப்பிள்ளைங்கிற மாதிரி ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து சண்முகம் நம்ம எசக்கி மட்டும் வரல, பாக்கி இருக்கிற எல்லாரும் வந்து வேக வேகமாக வாசலுக்கு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல அவங்க மட்டும் பைக் எடுத்துகிட்டு போகிறாங்க. போனதுக்கப்புறமேட்டுக்கு என் அண்ணனை வந்து கோவப்படுத்தி அனுப்பிச்சி வச்சுட்டல்லடா, நல்லவனா திருந்தினவனை வந்து திட்டிட்டல்லடா அப்படின்னு பரணி கேட்குறாங்க. சண்முகம் வந்து பழசியை தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எல்லாம் முத்துப்பாண்டியை கஷ்டப்படுத்திட்டேன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அவனை இந்த வீட்டை விட்டு நான் போக சொல்லியே இந்த வீட்டில் தானே தங்க சொன்னேன். சரிடா, எனக்கு சுத்தமாக வந்து ஒன்றும் புரியல. அப்போனா நீ என் வீட்டுக்கு வருவியா அப்படின்னு சொல்லி பரணி வந்து கேட்குறாங்க.